நீங்கள் போட்டால் மட்டும்தான் உங்கள் தலையில் இருக்க பிரச்சனையும் சரியாகும், கண்ணில் இருக்க பிரச்சனையும் சரியாகும். ஆக்சுவலி எனக்கு என்ன ஆச்சுன்னா, நான் இதை எப்படி கண்டுபிடிச்சேன்னு தெரியுங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஃபோனை எனி டைம் பார்த்துட்டே இருக்கிறதால வீடியோ எடிட் பண்ணணும், நெட்ஒர்க் இல்லாத இடம் பார்த்துட்டே இருந்தேன் பாருங்கள். ஒரு நாள் சடனாக பார்த்தா கண் அப்படியே மங்கலாக தெரிய ஆரம்பிச்சிச்சு. எல்லா எழுத்தும் கீழேருந்து மேலே வரைக்கும் போய் போய் வருது. எனக்கு ஒன்றுமே புரியல, என்னடா இது கண்ணு கலங்குது, கண்ணு குசுதுன்ட்டு கண்ணை இப்படி மூடி கொஞ்ச நேரம் மூடிட்டு அதுக்கப்புறம் ஃபோனை பார்த்தா கண்ணு தெரியுது. திரும்ப கண்ணை மூடினா கண்ணு தெரிய மாட்டுது. வீட்டில் இப்போ என்ன சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி பண்ணி எனக்கு செலவு தான் வச்சுருக்க, நீ இதில் வந்து ஏதோ சாதிக்கிற சம்பாதிக்கிற அது இதுன்னு சொல்கிற ஒரு இதுவும் கிடையாது, ஒன்றும் நீ கழட்டலை, ஒன்றும் வேணாம். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப பேசுகிறாங்க. ரொம்ப உண்மையாக மனசும் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா செலவு தான் வருதே தவிர எனக்கு எதுவுமே பெனிஃபிட் இல்லாத அளவுக்கு போயிட்டுருக்கு. ஆனால் நான் இந்த அளவுக்கு கொண்டு வந்தேன், பன்னெண்டாயிரம் பேரை கொண்டு வந்தேன் அப்படின்றத விட நம்ம இதில் வந்து சப்ஸ்கிரைபர் ரிலேட்டடாக வந்து யூடியூப்பை கொண்டு போனோம்னா நம்மளால் சம்பாதிக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைபர் ஏறிட்டு போவாங்க, ஆனால் ஆனால் நம்மளால் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ப்ராசஸையோ வீடியோஸையோ கொண்டு போக முடியாது. இப்போ பன்னெண்டாயிரம் பேர் இருக்காங்க என்னோடய சேனல்னா, அப்போ என் வீடியோ பன்னெண்டாயிரத்தில் ஆறாயிரம் பேராவது பார்க்கணும்ல, பார்க்க மாட்டாங்க. மேக்ஸிமம் கஷ்டப்பட்டால் கூட ஆயிரத்தில் தான் போய் நிற்கும், ஆயிரம் பேர் தான் பார்ப்பாங்க. ஸோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜுக்கு ஒரு பர்சன்டேஜ் தான் சப்போர்ட்டு கிடைக்கிது. அப்படின்னும் போது நீ எதுக்கு இதெல்லாம் போட்டுட்டு உக்காந்துட்டு இருக்க, என்ன இதில் நீ சாதிக்கிற, நீ என்ன சினிமா நடிகையா, சராசரி மக்களால் சாதிக்க முடியாதுன்றது நீங்கள் எனக்கு சப்போர்ட் கொடுக்காதால இந்த நிலைமைக்கு நான் இன்னைக்கு வீட்டில் திட்டு வாங்குறேனா என்னன்னு எனக்கு புரியல ஃப்ரெண்ட்ஸ். ஆனாலுமே இப்பயுமே நான் சொன்னேன், கண்ணாடி போடுற அளவுக்கு வந்துருச்சுல்ல, நான் எப்படி நான் விட முடியும், நான் வெற்றி பெற்றது தான் நான் இனிமேல் நான் வந்து அதுலேருந்து பின்னாடி வருவேன், அது வரைக்கும் நான் பின்னாடி காலை வைக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். அவர் ரொம்ப திட்டிட்டாரு. மூணாயிரத்தி ஐநூறுரூபா ஆயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ் இந்த கண்ணாடி போடுறதுக்கு. ஸ்டாண்ட் ஒன்று வாங்கி கொடுத்துருக்கிறாரு, ஆயிரத்தி ஐநூறுரூபான்னு வச்சுக்கோங்க. ஐயாயிரரூபா அவர் செலவு பண்ணிட்டாரு. நீ ஒரு ரூபாய் எடுத்து கொடுக்கல, எதுக்கு பண்ணுற அப்படின்னு ஒரு சண்டை வீட்டில் காலையிலேருந்து. துவைச்ச துணியெல்லாம் தூக்கி கீழே கடாசுறாரு. எனக்கு அப்படியே மைண்டு ரொம்ப டிப்ரெஷனாக இருக்குது. இதெல்லாம் எனக்கு உண்மையாலுமே எனக்கு நடந்த ஒரு சோகமாக தான், ஃபீலிங்ஸாக தான் என்னால் ஏற்றுக்க முடியும். இதெல்லாம் நான் என்னால் ஹாப்பியாக எடுத்துக்க முடியாது. என்ன பண்ணாலும் என்ன முயற்சி பண்ணாலும் அந்த டைமுக்கு பிக்கப் பண்ண முடியல, போட முடியலன்னும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட்ஸே இப்போ தான் வருது பாருங்கள். இந்த மாதிரி நெட்ஒர்க் இஷ்யூலேருந்து நான் வீடியோ நடத்தி என்றைக்கு ஜெயிக்க போகிறேன்னு எனக்கும் தெரியல. திட்டு தான் அதிகமாக வாங்கிட்டு இருக்கேன். நீ டாக்டர் என்ன சொன்னாருன்றதை கண்டிப்பாக சொல்கிறேன், எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் வெயிட் பண்ணி வீடியோ பாருங்கள், சரிங்களா? அஃபிரா ஹாய், சாப்பிட்டாச்சா அக்கா? ஆ நான் சாப்பிட்டேன்டா. வில்லேஜ் நேம் என்ன? நாங்கள் இருக்கிறது வந்து இங்கே சென்னை சைடுப்பா, கூடுவாஞ்சேரி. இப்பயே சிரிக்க ஆரம்பிச்சிட்டிங்களா கண்ணாடி போட்டோன்னு? இவர் வில்லேஜ் உண்மைதான்க்கா. உங்கள் அப்பா அம்மா சொல்கிறது. அப்பா அம்மா இல்லைப்பா, எங்கள் ஹஸ்பண்டு. கல்யாணம் ஆகி ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க. நீங்கள் இப்போ தான் இன்றைக்கி தான் வரீங்களா? ரோமோ ரோமியோ அஃப்ரினா அக்கா, I am your new subscriber. Thank you தேங்க்யூடா, வாங்க welcome. ஏன் கண்ணு வலிக்க சிஸ் ஃபோன் பார்த்து ஏன் கண்ணு வலிக்குது சிஸ்? தயவு செஞ்சு செல்வபாலா ரெசிபிஸ் இங்கே பாருங்கள், நான் சொல்கிறத கேளுங்க.
ரொம்ப இதில் இன்வால்வ் ஆக வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். எப்படின்னா இதுக்குன்னு ஒரு டைம் வந்து செட் பண்ணிக்கோங்க. யூடியூப் வச்சுருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, யூடியூப்குள்ளே வந்து ஏதோ ஒரு தேடலுக்காக வந்தாலும் சரி, உங்களுக்கான டைம் வந்து செட் பண்ணிக்கோங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் நம்ம ஃபோனை பார்க்கறதால டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் ஓகே ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் தூங்குறோன்னு வச்சுக்கோங்களேன். டுவெண்ட்டி ஒன் ஹவர்ஸ் மேக்ஸிமம் நம்ம மொபைலை பார்த்துடுறோம். ஏதோ ஒரு ரீசனுக்காக எதுக்காகவாவது பார்க்குறோம். ஐ ப்ரொடெக்ஷன் மோடில் வச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் இதுக்கும் யூஸ் பண்ணேன். பிளாக் ஸ்க்ரீன் தான் யூஸும் பண்ணேனே, ஒயிட் ஸ்க்ரீன் கூட நான் யூஸ் பண்ணலை. அப்படி இருக்கும்போதே ரொம்ப ப்ளஸில் வந்திருக்கு. டாக்டர் செம்மையாக திட்டினாங்க, இந்த ஏஜுக்கு இந்த ப்ளஸ்ஸான கண் பார்வையே கிடையாதுமா, இது வந்து இன்னும் கொஞ்ச நாள் போ போனேன்னா உனக்கு கண்ணில் தோல் உரிக்க வேண்டியது வர நிலமை வந்துடும் அப்படின்னு திட்டினாங்க. என்னால் இப்போ இதை வந்து நினச்சி அழுகுறதா இல்லை கஷ்டப்படுறதான்னு எனக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். உடனே உங்ககிட்ட சொல்லணும்னு மட்டும்தான் எனக்கு உண்மையாக தோணுச்சு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து டைமிங்கை குறைச்சிக்க பா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்ன மாதிரி நீங்கள் பாதிக்கப்படாதீங்க. ஒரு உங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். எனக்கு நடந்த விஷயத்தையும் நான் ஷேர் பண்ணணுன்றதுக்காகவே நான் மெயினாக வீடியோ போட்டிருக்கேன். Tell me my name. Hi அக்கா, how are you? Cook with Reshu, சூப்பராக இருக்கே ரேஷு, என்னுடைய ஸ்கூல் ஃப்ரெண்ட் பேருப்பா. மஞ்சை எம்கே, ஹாய் சிஸ்டர், ஹாய்டா. ஐயோ அப்படிதான் சிஸ்டர். இப்போ பாருங்க, எல்லாருக்குமே ஒரு இது இருக்கும்ல. இப்போ இப்படி பார்க்குறதுக்கும் என் ஃபேஸை கண்ணாடி போட்டு பார்க்குறதுக்கும் எப்படி இருக்கு? கண்ணாடின்றது ஏதோ சுமந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். மற்றபடி இந்த அழகு அதெல்லாம் செகண்டரி. பார்வை நமக்கு ஹெல்த் இஷ்யூ குறைபாடு வர அளவுக்கு நம்ம ஒரு ஜாப்பை தேடி இருக்கோமே, ஒரு இதை வந்து சட்டுன்னு புரிஞ்சுக்கிட்டு நம்ம வெளியே வந்துட்டு இருக்கணும். நான் அப்படி இல்லாமல் இதுக்குள்ளே இன்வால்வ் ஆகிட்டேன். சரி, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் என்ன நினச்சேன், சப்ஸ்கிரைபர் ஏறி ஏறி நம்ம இதில் ஜெயிக்கிறோம் போல அப்படின்னு. கிடையவே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ்.